மறுபிறவி உண்மையா, சாத்தியமா? இந்தியாவில் மறுபிறவி எடுத்த சிறுவன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? Welcome to INFOWORLD. எல்லாவிடத்திலும் எப்போதும் நிறைந்திருக்கும் வியாபித்திருக்கும் பேரண்ட சக்தியே கடவுள். கடவுள் என்றொரு சக்தி இருக்குமானால் எல்லா மனிதர்களையும் சமமாகவே பாவிக்க வேண்டும். கடவுள் நடுநிலை பேண வேண்டும். பிறகு ஏன் சிலர் பிறக்கும் போதே ஏழை, சிலர் பணக்காரர்கள், ஒருவருக்கோ ஊனம், மற்றவருக்கோ அனைத்து உறுப்புகளும் சிறந்து செயல்படுகிறது? ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள், வித்தியாசங்கள் என்ற கேள்வி நமக்கெல்லாம் எழுகின்றது. இந்த கேள்வி உங்களுக்குள்ளும் எழுந்திருக்கலாம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே என்றொரு கவிஞர் பாடினார். பிறகு ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள்? பலமாக எழுப்பினால் கிடைக்கும் விடைதான் முன்வினை பயன், ஊழ்வினை பயன். இதில் நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன? மறுபிறவி அப்படி என்று நாம் சொல்லும் போதே அங்கு ஆன்மீகம் தானாகவே வந்துவிடுகிறது. இது கடவுளை பற்றியது. கடவுளால் தான் பிறப்பும் இறப்பும் சாத்தியப்படுகிறது. கடவுள் என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த பிரபஞ்சம் இல்லை அப்படி என்று நிறைய ஆன்மீகவாதிகள் சொல்லலாம். அறிவியல் மட்டுமே உண்மை இப்படியும் சொல்லுகிற சில அறிவாளிகளும் இங்கு உண்டு. ஆனால் முற்பிறவிக்கெல்லாம் காரணம் முன்வினை பயன், ஊழ்வினை பயன் என்ற பதிலே கிடைக்கிறது. ஆம், முற்பிறவியில் செய்த செயல்களின் விளைவுகளை எப்படி எங்கே பிறந்தால் அனுபவிக்க முடியுமோ அப்படி அங்கே பிறவி அமையும் என்ற பதில் கிடைக்கிறது. ஆம், நாம் திரும்ப திரும்ப பிறக்கிறோம். மறுபிறவி நூற்றுக்கு நூறு உண்மை. ஆதாரங்களை தேடிய போது கிடைத்ததுதான் இது போன்ற உண்மை சம்பவங்கள். நிறைய அதிர்ச்சி மறுபிறவி சம்பவங்கள் தற்போது ஆய்வாளர்களால் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். மறுபிறவி குறித்து பல்வேறு கூற்றுகள் அறிவியல் வழியில் முன்வைக்கப்படுகின்றன. அப்படி இந்தியாவில் நடந்த ஒரு மறுபிறவி உண்மை சம்பவம் அனைவரையும் திகிலடைய செய்கிறது. மறுபிறவி குறித்து பல்வேறு மூட நம்பிக்கைகள் சமூகத்தில் பரவி வருகின்றன. இது குறித்து அறிவியல் ஆராய்ச்சிகளும் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்நிலையில் இந்தியாவில் ஒரு சிறுவனுக்கு முன்ஜென்ம ஞாபகம் இருந்துள்ளது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஆக்ராவிற்கு அருகில் பாத் என்ற சிறிய கிராமம் இருக்கிறது. இங்கு பிறந்த குழந்தைதான் இந்தியாவில் மறுபிறவி தலைப்பில் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தியவன். மகாவீரர் பிரசாத் சாந்தி தம்பதியருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர் தோரன் சிங். இவரை வீட்டில் tittu என்று அழைப்பர். இவர் ஐந்து வயதாக இருக்கும்போது எதுவும் தெரியாத சிறுவனாக வளர்கிறான். ஐந்து வயதுக்கு பிறகுதான் அனைத்தும் வெளிவருகிறது. இவனது முன்ஜென்ம ஞாபகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொன்றாக. முன்ஜென்ம ஞாபகங்கள் எப்படி வருகிறது? தன்னுடைய பெயர் சுரேஷ் வர்மா என்று சொல்ல ஆரம்பிக்கிறான். தான் எப்படி இறந்தேன் என்பதை சொல்லுகிறான். ஆக்ராவில் ரேடியோ கடை வைத்திருந்ததாகவும் அந்த சிறுவன் கூறுகிறான். பிறகு தனக்கு திருமணமாகி இரண்டு மகன்கள் இருப்பதாகவும் தன்னுடைய மனைவியின் பெயர் உமா என்றும் கூறுகிறான். வேலையில் இருந்து வீட்டிற்கு வரும் வழியில் காரில் தன்னுடைய மனைவியோடு வந்ததாகவும் அப்போது சில போராட்டங்கள் அங்கு நடந்ததாகவும் அதில் துப்பாக்கிச்சூடு நடந்து கொண்டிருந்ததாகவும் மனைவி உமா காரில் வரும்போது கதவை வெளியே வருவதற்காக திறந்ததாகவும் அப்போது வந்த இரண்டு நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தன் தலையில் குண்டு பாய்ந்து தான் இறந்ததாகவும் கூறுகிறான். டிட்டுவின் பேச்சுகளை முதலில் கண்டு கொள்ளாத குடும்பம் தொடர்ந்து பிடிவாதம் பிடித்த காரணத்தினால் என்னவென்று ஆராய ஆரம்பிக்கிறது. இது குறித்து விசாரிக்க முடிவு செய்கின்றனர். அப்படி டிட்டுவின் அண்ணன் அசோக் ஆக்ராவிற்கு சென்று பார்த்தார். அங்கு உண்மையில் tittu சொன்ன இடத்தில் ரேடியோ கடை ஒன்று இருந்திருக்கிறது. டிட்டுவின் அண்ணன் அசோக் அந்த ரேடியோ கடைக்கு செல்கிறார். அங்கு அசோக் வர்மா என்பவர் இருக்கிறாரா, அப்படி யாராவது தெரியுமா என்று அங்கிருப்பவரை கேட்கிறார். ஆம், தெரியும், இந்த கடைக்கு ஓனர் அவர்தான். ஐந்து வருடத்திற்கு முன்பு இங்கு நடந்த கலவரத்தில் துப்பாக்கிச் சூட்டில் இறந்துவிட்டார். அதனால் நாங்கள் இந்த கடையை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று அவர்களது தாய் தந்தையர் கூறுகிறார்கள். இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்த டிட்டுவின் அண்ணன் அசோக், அங்கு tittu என்பவர் இருக்கிறார், அவர் என்னுடைய தம்பி, அவர் புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவர் அடிக்கடி சுரேஷ் வர்மா நான் தான், போன ஜென்மத்தில் நான் சுரேஷ் வர்மாவாக ஆக்ராவில் இருந்தேன், எனது ரேடியோ கடையை நான் தொழிலாக வைத்திருந்தேன். அங்கிருந்து வீட்டிற்கு செல்லும் வழியில் எனது மனைவியோடு செல்லும் போது கலவரக்காரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். அப்போது ஒருவன் என்னை துப்பாக்கியால் சுட்டான். எனது தலையில் அடிபட்டு நான் இறந்து போய்விட்டேன் என்று கூறுகிறார். அது உண்மையா பொய்யா என்று நான் விசாரிக்க வந்தேன் என்கிறான் அசோக். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சுரேஷ் வர்மாவின் பெற்றோர்கள், இது உண்மைதான், அப்படியே அவர் சொல்கிறார், அவர் யார், எங்கிருக்கிறார் என்று கேட்கிறார்கள். அவர் என்னுடைய தம்பிதான், நீங்களும் வாருங்கள், இதை பற்றி நாம் கேட்போம், எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று சுரேஷ் வர்மாவின் பெற்றோர்கள் சந்தா பாகு பாத்தியா மற்றும் பர்ஃபி தேவி ஆகியோர் உடனடியாக பாத்தில் உள்ள tittu வீட்டிற்கு காரில் புறப்படுகிறார்கள். அவர்களை பார்த்துவிட்டு tittu அடையாளம் கண்டுகொண்டு ஓடி போய் கட்டி அணைத்துக் கொள்கிறான். அம்மா, நான் யார் என்று என்னை தெரிகிறதா என்று கட்டிப்பிடிக்கிறான். அப்பாவை கட்டிப்பிடிக்கிறான். அவர்கள் குழம்புகிறார்கள். அப்போது அவர்கள் வந்த காரை பார்த்து, ஏன் இந்த காரை எடுத்து வந்தீர்கள், என்னுடைய கார் எங்கே என்று கேட்கிறான். இதை கேட்ட சுரேஷ் குடும்பத்தினர் வியப்பில் ஆழ்ந்து போகின்றனர். அதற்கு பிறகு என்னுடைய மகன்கள் கேதார் தசரதன் எப்படி இருக்கிறார் என்று கேட்கிறார். இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சியாகிறார்கள். இந்த பெயர் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறார்கள். நான் தானே அவர்களுடைய அப்பா என்று பதிலளிக்கிறான். இதை கேட்ட சுரேஷ் குடும்பத்தினர் மேலும் அதிர்ச்சிக்குள்ளாகின்றனர். tittu சொன்னது அத்தனையும் உண்மை என்றும் உண்மையிலேயே எங்களுடைய மகன்தான் என்றும் அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்போது டிட்டுவை அழைத்துக் கொண்டு அவர்கள் ஆக்ரா செல்கிறார்கள். ஆக்ரா செல்லும் வழியில் அந்த ரேடியோ கடையை பார்த்து உடனே நிறுத்த சொல்லுகிறான். இதற்கு முன்பு அவன் அந்த இடத்திற்கு வந்ததே இல்லை. ஆனால் சரியாக அந்த கார் கடையை கடக்கும் போது அந்த ரேடியோ கடையை பார்த்துவிட்டு இந்த இடத்தில் நிறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு இறங்கி கடைக்குள்ளே செல்கிறான். அங்கு நிறைய மாற்றம் அடைந்ததாக அவனது முகம் காட்டி கொடுக்கிறது. இந்த பொருள் ஏன் இங்கே இருக்கிறது, இது ஏன் இங்கே இல்லை, இது யார் வாங்கி கொண்டு சென்றது, இது யார் இப்படி மாற்றியது, இங்கு யார் இந்த கல்லாப்பெட்டியில் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவர்களை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறார். மீண்டும் சுரேஷ் வர்மாவே வந்து அந்த கடையை பார்ப்பது போலவே அவர்களுக்கு இருந்தது. இங்குதான் மறுபிறவி குறித்த உண்மை அவர்களுக்கு வெளியே தெரிகிறது. அவன் சொல்வதெல்லாமே உண்மையாகவே இருக்கிறது. சுரேஷ் வர்மாவின் பெற்றோர்கள், ஆமாம், இந்த பொருள் இங்கே இருந்தது, இது இவருக்கு கொடுத்து விட்டோம், இதை இவர் பார்த்துக் கொள்கிறார், இந்த வேலைக்காரர் வருவதில்லை, இவர் புதுசாக வந்து சேர்ந்திருக்கிறார், இப்படி நிறைய விஷயங்களை அவரோடு அங்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் அவர்களுக்கு அதிர்ச்சி அளித்து இது சுரேஷ் தான், சுரேஷ் தான் மறுபிறவியாக பிறந்து வந்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். மேலும் அவர்களது வீட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு சுரேஷ் வர்மா வருவதை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு சிறுவனை பார்த்து அலட்சியப்படுத்துகிறார்கள், இது யாரோ என்று. ஆனால் அந்த சிறுவன் அங்கு வந்த அத்தனை உறவினர்களையும் பார்த்து பார்த்து போய் பழக்கப்படுத்திக் கொள்கிறான். நிறைய விஷயங்களை பேசுகிறான். முன்ஜென்ம நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறான். அவர்களது உறவை சரியாக அவன் கூறுகிறான். இதிலிருந்து மேலும் அதிர்ச்சி ஆகிறார்கள் அங்கிருப்பவர்கள். நூறு சதவிகிதம் உறுதிப்படுத்தப்படுகிறான் இவன்தான் சுரேஷ் வர்மா என்று. இங்குதான் மறுபிறவி குறித்த சந்தேகங்கள் அனைவருக்கும் எழ ஆரம்பிக்கிறது. இது மிகவும் பரபரப்பாக அந்த ஊரில் பேசப்படுகிறது. நிறைய பேர் இவரை வந்து பார்க்கிறார்கள். அப்போது காவல்துறையினரும் வருகிறார்கள். இது உண்மையா என்று விசாரிக்கிறார்கள். உன்னை சுட்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். தெரியும், நான் இப்போது பார்த்தாலும் சொல்லுவேன் என்கிறான். உடனே அவர்கள் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்கிறார்கள். அந்த போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடத்திய அந்த நபரை பதினெட்டு வருடம் ஆயுள் தண்டனை கொடுத்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சிறைச்சாலைக்கு அழைத்து சென்று சுரேஷ் வர்மாவை நிறுத்துகிறார்கள். அவருக்கு முன்பு பத்து குற்றவாளிகளை, சிறை தண்டனை கைதிகளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். இவர்களில் யார் உன்னை சுட்டது என்று கேட்கிறார்கள். சரியாக சொல்லுகிறான் இவர்தான் என்று. அப்போதே மிரண்டு போகிறார்கள். இது மக்களிடையேயும் அரசியல் ரீதியாகவும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. போன ஜென்மத்தில் தன்னை கொன்ற குற்றவாளியை சரியாக காட்டியது மிகப்பெரிய உண்மையை உலகத்திற்கு அது சொல்லுகிறது. முற்பிறவி உண்மைதான் என்று. இங்குதான் மறுபிறவி குறித்த சந்தேகம் அனைவருக்கும் எழ ஆரம்பிக்கிறது, பேசுபொருளாக மாறுகிறது. இந்த தகவலை அறிந்த டெல்லி பல்கலைக்கழகத்தின் உளவியல் ஆராய்ச்சியாளர் டாக்டர் என் கே சாதா மற்றும் அமெரிக்காவில் உள்ள வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சியாளராக இருக்கும் டாக்டர் என்டோனியா மில்ஸ் ஆகியோர் இது குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது பல்வேறு தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. சுரேஷ் தலையில் குண்டு பாய்ந்த அதே இடத்தில் டிட்டுவிற்கு வட்டமாக தழும்பு இருக்கிறது. மேலும் tittu கூறிய விவரங்கள் உண்மை என குடும்பத்தினரால் உறுதி செய்யப்படுகிறது. tittu நடந்து கொள்ளும் விதம், சிந்திக்கும் விதம் ஆகியவை சுரேஷுடன் நூறு சதவிகிதம் ஒத்துப்போகிறது.
சுரேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி கலவரக்காரர்களால் கொல்லப்படுகிறார். tittu பிறந்த நேரம் சரியாக தெரியாமல் போகிறது. tittu அப்பா கூறிய தகவல் படி சுரேஷ் இறந்ததுக்கு பிறகு டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இதை அனைத்தையும் உறுதிப்படுத்திய ஆராய்ச்சியாளர்கள் இறுதியாக tittu கர்ப்பத்தில் உண்டான நேரத்தையும் கணிக்கிறார்கள். சரியாக மூன்று மாத இடைவெளி இருக்கிறது. மிகப்பெரிய ஆராய்ச்சியில் சரியான முடிவு கிடைக்கிறது. இது மறுபிறவிதான், இதில் உண்மை நூறு சதவிகிதம் இருக்கிறது என்று வெளிப்படுத்துகிறார்கள். அதனால் நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு ஆற்றலையும் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகை ஆற்றல் மற்றொரு வகை ஆற்றலாக மாறுபாடு அடைகிறது, மாற்றம் அடைகிறது என்பதுதான் உண்மை. இது பௌதிக விதி. உதாரணமாக காற்றலையில் காற்றின் ஆற்றல் இயக்க ஆற்றலாக எந்திரத்தை சுழல செய்கிறது. அங்கு மின்னாற்றலாக மாற்றம் அடைகிறது. இதை போலவே ஒரு வகையான பரப்பொருள் மற்றொரு வகையான பரப்பொருளாக மாற்றம் அடைகிறது. பரப்பொருளையும் ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. இப்போது நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இயங்கும் உடல் பருப்பொருள், உடலை இயக்கும் ஆன்மா ஆற்றல். அது உடலின் ஒவ்வொரு அணுவிலிருந்தும் உங்களை இயக்குகின்றது. ஆன்மா உடலை விட்டு நீங்கினாலும் காரணகாரியம் நியதிக்கேற்ப உடனடியாகவோ சில காலம் கழித்தோ மறுபடியும் பூமியில் பிறக்கின்றது, அல்லது மற்ற உடல்களில் புகுந்து அதை ஆட்டுவிக்கின்றது. ஆம், மாற்றமடைகின்றது, ஆனால் அழிவதில்லை. உடலாகிய பருப்பொருள் இறந்த பின் பூமியில் புதைக்கப்படுகின்றது, நுண்ணுயிரிகளால் சிதைக்கப்படுகின்றது. தாவரங்கள் அதை உணவாக கொண்டு காய்களையும் கனிகளையும் கொடுக்கின்றது. அதை விலங்குகளும் மனிதர்களும் புசிக்கின்றோம். உடல் வளர்கின்றது. ஆம், ஒரு வகையான பருப்பொருள் மற்றொரு வகையான பருப்பொருளாக மாற்றம் அடைகின்றது, அழிவதில்லை. இப்படியே பருப்பொருள் மாற்றமும் ஆற்றல் மாற்றமும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் அழிவற்றவர்கள். இந்த உண்மையை அந்த ஆராய்ச்சியாளர்கள் உலகிற்கு சொல்கிறார்கள். இங்குதான் ஆன்மீகம் பலப்படுகிறது. எவ்வளவு அறிவியல் வளர்ந்தாலும் இது போன்ற ஆன்மீக உண்மைகள் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டேதான் இருக்கிறது. உதாரணமாக, நீங்கள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டதாக கொள்வோம். நீங்கள் என்ன செய்தீர்கள்? பற்கள் மூலம் ஆப்பிளின் வடிவத்தை மாற்றினீர்கள். அந்த ஆப்பிள் உங்கள் வடிவத்தை மாற்றுகிறது, அவ்வளவே. ஆம், அன்பு உள்ளங்களே, நாம் நம் முற்பிறவி செயல்களின் விளைவுகளை எங்கு சென்று பிறந்தால் அனுபவிக்க முடியுமோ அங்கே பிறக்கிறோம்.